என்ன வரும்னு பாத்தீங்கன்னா, a sweet surprise அப்படின்ற ஒரு தலைப்பு. சரி, இதோட பின்னணியை முதல் பார்த்துட்டு அப்புறமா இந்த பாடத்துக்குள்ள போலாம். ஏன்னா இந்த மாதிரி ஒரு இதா இருக்கு அப்படின்னா, அதாவது இந்த மாதிரி ஒரு தலைப்பா இருக்கு அப்படின்ட்டு கொஞ்சம் கவனிச்சு பார்த்தா, இது கவனிங்க, ஒரு மனுஷன் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, அவர் வந்து நேரா ஏதோ ஒரு வழியில போயின்னு இருக்கிறார். ஏதோ தேடி போறார். அவர் போகும்போது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகும்போது ஏதோ ஒரு விஷயத்தை பார்த்து ஆச்சரியப்பட்டுட்டாராம். ஏதோ ஒரு விஷயத்தை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டிருக்கிறார். அந்த ஆச்சரியம் அவரோட வாயில ஒரு இனிப்பை விட்டு போய்விட்டது. யாருன்னு தெரியுமா? சம்பவம் சிம்சோன். அப்போ இன்றைய தினத்தில் நாம பார்க்க போற ஒரு பாடம் என்னன்னு பாத்தீங்கன்னா, சிம்சோனை குறித்ததான ஒரு சத்தியம் தான். அவர் பார்த்ததே ஒரு ஆச்சரியம். அதனால கடைசியில அவரோட வாய்க்கு என்ன கிடைச்சிச்சுன்னா ஒரு இனிப்பு கிடைச்சது. சரி, இதோட பின்னணியை தான் நம்ம முதல் பார்த்துட்டு ஒவ்வொன்றா நம்ம போலாம். ஆனா போவதற்கு முன்பதாக இந்த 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 சத்தியமே ஒரு விடுகதையான ஒரு சத்தியம். அப்ப நம்ம முதல் என்ன பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா, அந்த விடுகதையை நம்ம முதல் வாசிச்சுட்டு நம்ம உள்ள போலாம். வேதத்தை வாசிக்கிறவர்கள் வாசிக்கலாம். நியாயாதிபதிகள் பதினாலாம் அதிகாரம் பதினாலாம் வசனம்.
நியாயாதிபதிகள் பதினாலாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். அப்பொழுது அவன், பட்சிக்கிறவனிடத்திலிருந்து பட்சணமும் பலவானிடத்திலிருந்து மதுரமும் வந்தது என்றான். அதை அந்த விடுகதை அவர்களால் மூன்று நாள் மட்டும் விடுவிக்க கூடாதே போயிற்று.
கவனிச்சிங்களா? இந்த விடுகதையை கவனிச்சிங்களா? பட்சிக்கிறவனிடத்திலிருந்து பச்சனமும் பலவானிடத்திலிருந்து மதுரமும் வந்தது. இந்த விடுகதை இவர் சொல்லிட்ட உடனே மூணு நாளாய் கூட யாரோ ஏதோ ஒண்ணு ஏதோ சொல்லியிருக்கிறார். அப்போ சிம்சோன் ஏதோ ஒரு விடுகதை பேசியிருக்கிறார். அந்த விடுகதை யார்கிட்டயோ கேட்கப்பட்டிருக்கு. அந்த விடுகதை கேட்டும் இவங்களால என்ன பண்ண முடியலன்னா அதுக்கு பதில் சொல்ல முடியல. இன்னனே நம்ம முதல் போய் பார்த்துடலாம், ஏன் இப்படி சொல்லப்பட்டிருக்கு? இது இந்த பட்சிக்கிற இடத்துல இருந்து பச்சனமும் அப்புறமா பலவான இடத்துல இருந்து மதுரமும் வந்ததுன்னு சொல்லப்பட்டிருக்கே. இந்த விடுகதையோட பின்னணியை நம்ம பார்த்துட்டு அப்புறமா நம்ம என்ன பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா, இன்றைய தினத்துக்குள்ள நம்ம வரலாம். வசனம்.
நியாயாதிபதிகள் பதினாலாம் அதிகாரம் எட்டாம் வசனம். சில நாளைக்கு பின்பு அவன் அவளை விவாகம் பண்ண திரும்பி வந்து சிங்கத்தின் உடலை பார்க்கிறதற்கு வழி விலகி போனான். இதோ, சிங்கத்தின் உடலுக்குள்ளே தேனி கூட்டமும் தேனும் இருந்தது.
இப்ப இந்த தேன் கூட இருக்கு, தேனும் இருக்கு. எங்க இருக்கா? சிங்கத்தோட உடலுக்குள்ள இருக்கு. சரி, இப்ப உடனே என்ன பண்றாருன்னா, அந்த தேனை பார்த்தா எல்லாரும் என்ன பண்ணுவாங்க? ஆனா யாருன்னா ஒரு சரீரத்துல இருந்து எடுக்குவாங்களா? அப்ப என்ன இருக்கணும் இந்த சரீரம் அப்படின்னா, இது ஃபுல்லா ஃபுல்லா அழிஞ்சு எலும்பா இருக்கணும், அவ்வளவுதான். ஃபுல்லா எலும்பா இருக்கு. அதுல என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா தேன் கூடு கட்டி இருக்கு. சரி, இதை பாக்குறாரு. பார்த்த உடனே நேரா கொஞ்சம் கையில கொஞ்சம் தேனை எடுத்துக்கிறாரு. எடுத்து அவரும் அந்த தேனை சாப்பிட்டுட்டு கூட யாரோ வந்து நிற்கிறது, அவங்க அம்மா அப்பாவும் வந்து நிற்கிறாங்க. அந்த தேனை அவருக்கும் அவங்களுக்கும் என்ன பண்ணிடுறாருன்னா கொடுத்துறாரு. அவங்களும் சாப்பிட்டுறாங்க. ஆனா அவங்களுக்கு தெரியல இந்த தேன் எங்க இருந்து வந்துச்சுன்ட்டு. ஆனா என்ன பண்ணிட்டாங்களா, அவங்களும் சாப்பிட்டாங்க. இப்ப நேரா இவங்க எங்க போயிட்டாங்கன்னா திம்னாத்துக்கு போயிட்டாங்க. அங்க இந்த திருமண விருந்துக்கு எல்லாருமே கூட்டி சேர்க்கப்பட்டிருக்காங்க. அதாவது இவர் கூட வரத்துக்கு சில தோழர்கள், இந்த மணவாளனு கூட சில தோழர்களை அங்க அந்த ஊர்ல தேர்ந்தெடுத்தாங்க. இப்ப வந்த உடனே அந்த திருமண விருந்துல, அந்த விருந்துல இவர் சொன்னது தான் அந்த விடுகதை. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு விடுகதை வாசிச்சு இல்லைங்களா? அப்ப அந்த திருமணத்துல இவர் என்ன பண்றாருன்னா, அந்த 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 விருந்துல இந்த விடுகதையை சொல்றார். உங்களால யாராவது இந்த விடுகதையை சொல்ல முடியுமான்னு சொல்லி ஒரு டைம் கொடுக்குறாராம். எவ்வளவு நாளுக்குள்ள சொல்லணும்ன்றாருன்னு பாத்தீங்கன்னா, ஏழு நாளுக்குள்ள சொல்லணும் அப்படின்னு.